بسم الله الرحمن الرحيم.
என்னோட பேர் சுஜி, நான் வந்து ஸ்ரீலங்கா. எனக்குள்ள வந்து பெரிய ஒரு குழப்பம் இருக்குது. என்னென்னு சொன்னால், நீங்களும் ஸ்ரீலங்கா தான் நினைக்கிறேன். நம்ம நாட்டில் வந்து இப்போ வந்து இஸ்லாம்ன்றது வந்து ஒரு மதம் அப்படின்னு தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம நாட்டில் வந்து மூணு இனம் அப்படின்றாங்க. இஸ்லாம்ன்றது இனமா மதமா? எனக்கு இருக்கிற பெரிய குழப்பம் இதுதான். சரி, ப்ளீஸ், thank you.
பேர் என்ன சொன்னீங்க?
Suji.
அதாவது என்ன சொல்றாருன்னு சொன்னால், இனம் மதம். முதலாவது இது வந்து தமிழ் மொழி சம்பந்தமான கேள்வி, சரியா? அதை நான் முதலாக சொல்லிடுறேன். அந்த அப்படி என்ன இஸ்லாம் என்பது இனமா மதமா என்பது அந்த சகோதரருடைய கேள்வி. இனம் அப்படி என்று சொல்வது என்னன்னு சொன்னால், ஒரு சப்ஜெக்டை இனமாகவும் மதமாகவும் பார்க்கலாம், அது இன்னொரு கட்டத்துக்கு வரேன். முதலாவது இனம் அப்படி என்று சொல்றது என்னன்னு சொன்னால், அதாவது ஒரு கூட்டு, எந்த அடிப்படையில் என்று சொன்னால் ஒரு பரம்பரை அடிப்படையில், ஒரு குவாலிட்டி அடிப்படையிலோ நம்ம ஒன்று கூறுறது இருக்குதே காலாகாலமாக, அதுக்கு பேர் இனம். இப்போ உதாரணமாக மனித சமுதாயம் என்று எடுத்துக்கொண்டா என்ன சொல்லுவோம்? மனித இனம், சரியா? மனித இனம், அதுக்கு பரம்பரை சம்பந்தப்பட்டிருக்கும். அதுக்கு என்ன சம்பந்தப்பட்டிருக்கும்? பரம்பரை சம்பந்தப்பட்டிருக்கும். அல்லது குவாலிட்டி, அதனுடைய அதாவது என்ன, அதனுடைய தன்மை என்ன செய்யும், சம்பந்தப்பட்டிருக்கும். அல்லது கேரக்டர் வைஸ் என்ன செய்யும், அது சம்பந்தப்பட்டிருக்கும். ஏதோ ஒரு வகையில் கூட்டாக வாழக்கூடிய தன்மைக்கு தமிழுடைய ஒரு பொது பெயர் தான் இனம் என்றது. மதத்துக்கு அதுக்கு ஃபர்ஸ்ட்டுக்கு சம்பந்தம் இல்லை, மதத்திற்கு அதுக்கு பெரிய சம்பந்தம் இல்லை, ஒன்றால கூட்டாகிறது. இப்ப தமிழ் இனம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுல முஸ்லீமும் வருவா, முஸ்லீம் அல்லாதவரும் வருவா. எது பேசினா? தமிழ் பேசினா. தமிழ் இனம் என்று சொன்னா என்ன? தமிழ் பேசக்கூடிய இனம். இப்ப அது இன்னொரு வகையில பிரிஞ்சிடும். தமிழால ஒன்று சேர்ந்தது நாடால பிரியலாம், விளங்கிட்டானே? நாடால பிரியலாம். மதத்தால என்ன செய்யலாம்? பிரியலாம். மதத்தால ஒன்று சேர்ந்தது மொழியால என்ன செய்யலாம்? பிரியலாம். எனவே இனம் என்பது பொதுவான ஒரு சொல், பொதுவான ஒரு சொல், ஒரு குவாலிட்டியையோ ஒரு பரம்பரை அழகோ வைத்து வரக்கூடிய ஒரு அம்சம். நீங்க இதை நீங்க பொதுவாக புரிஞ்சு மதத்தையும் இனத்தையும் என்ன செய்யக்கூடாது, நெருக்கக்கூடாது. ஆனால் இஸ்லாம் என்ற அந்த அடிப்படையில் நீங்க எடுத்துக்கொண்டு, அதனால சொல்லுவாங்க மதவாதம் இனவாதம். எப்படி மதவாதம் இனவாதம் அப்படி என்று பிரிக்கக்கூடிய அந்த சப்ஜெக்ட் எல்லாம் நீங்க என்ன செய்யலாம் பார்க்கலாம். இஸ்லாம் என்று எடுத்துக்கொண்டீங்க என்று சொன்னால் ஒருவன் இதை இனமாகவும் மாற்றலாம், வெறும் மதம் மார்க்கம் என்ற உணர்வோடு என்ன செய்யலாம் பார்க்கலாம். எப்படி முஸ்லிம் பாரு இனவெறி அப்படின்னு சொல்றதுக்கு நான் சொல்ல வரேன். முஸ்லிம் என்ன தவறு செஞ்சாலும் சரி, என்ன பிழை செய்தாலும் சரி, முஸ்லிம் என்பதற்காக அவனை ஒத்தன் சரிகானவனாக இருந்தால் இது என்ன இன ரீதியான ஒரு வெறி. இது என்ன இன ரீதியாக, இதுக்கு மத வெறியோ என்ன பேர் நம்ம சூட்டினாலும் இது இன ரீதியான ஒரு எந்த இன அடிப்படையில இஸ்லாம் என்ற அடிப்படையில் இவர் இருப்பதனால அவர் என்ன தவறு செஞ்சாலும் சரி இவர் என்ன செய்யறாரு, அதுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறார். இதனால இனவெறி. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அதை கேட்கிறாங்க. எப்படி கேட்கிறாங்கன்னா, ஒரு மனிதன் போராடுறார் யுத்த களத்துல எதிரிகளை எதிர்த்து போராடுகிறார். போராடுகிற நேரத்தில் அவர் தன் சமுதாயத்தைக்காக என்ன செய்யறாரு? போறாரு. சமுதாய கௌமியத், என் கோத்திரம் வெற்றி பெறணும், என் சமுதாயம் வெற்றி பெறணும், இதற்காக போராடுறார். இறைவனுடைய வார்த்தை வெற்றி பெற வேண்டும் என்று இறைவனுக்காக போராடுறார். இவர் ரெண்டு பேர்ல யார் சிறந்தவர், யார் சரியானவர் அப்படின்றாங்க. தூதர் என்ன சொன்னார்னு சொன்னா, யாரு சமுதாயம் என்கின்ற உணர்வுல போய் அல்லது இனம் என்கின்ற உணர்வுல போய் சண்டை பிடிக்கிறாரோ அவர் இனவெறிக்காக என்ன செய்றாரு? போராடுகிறார். யார் உண்மையை நிலைநாட்டுவதற்காக போராடுகிறாரோ அவர்தான் உண்மையிலே ஒரு தியாகி என்ற வார்த்தையை தூதர் என்ன செய்தார்கள்? சொன்னார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். இப்ப நீங்க என்ன புரிஞ்சுக்கணும், உங்கள்ட்ட உள்ள கன்ஃபியூஷன் என்ன தெரியுமா? இதல்ல வரைவிலக்கணம் அல்ல. நீங்க என்ன சொல்ல வாரீங்கன்னு சொன்னா, நீங்க இஸ்லாமிய சமுதாயம் இது ஒரு இனம் அப்படி என்று பார்ப்பதா, இது ஒரு இஸ்லாமிய சமுதாயம் ஒரு இனம் அப்படி என்று பார்ப்பதா, இந்த மாதிரி பார்ப்பதாண்டு நீங்கள் உங்களுக்கு நல்லா தெரியும். இலங்கையில ஒரு 1950கள் ஒரு பிரச்சனை வந்தது, அதை வச்சு நான் சொல்றேன். என்னன்னு சொன்னால், இலங்கையில நீங்க பார்க்கலாம், சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லீம்கள் இப்படித்தான் சொல்லுவாங்க. முஸ்லீம்களை எதை அடையாளப்படுத்தினாங்க? மொழியையோ நாட்டையோ எதையோ அடையாளப்படுத்தலை, கொள்கையை மட்டும்தான். இலங்கையில சொன்னீங்கன்னு சொன்னா அது பிரச்சனையா வந்துச்சு பார்லிமெண்ட்ல. பார்லிமெண்ட்ல பிரச்சனையா வந்த டைம்ல நீங்களும் தமிழர்கள் தான் அப்படின்னு என்ன செய்யறாரு அந்த முக்கியமான ஒரு அரசியல் தலைவர் அந்த இடத்துல முன்வைக்கிறார். நீங்கள் அந்த கேட்டகரிக்குள்ள வரணும், சிங்களவர்கள், ஆங்கிலேயர்கள், தமிழர்கள் இந்த மாதிரி வரணும். அந்த நேரத்தில் அப்ப அசீஸ் சரி, அவர் என்ன சொன்னார்னா, இல்ல நாங்க முஸ்லீம்கள் என்ன செய்கிறோம், இருந்து கொள்கிறோம், நாங்கள் முஸ்லீம் சமுதாயம் என்று இருந்து கொள்கிறோம், மொழி ரீதியாக என்ன செய்ய வேண்டாம், எங்களை அடையாளப்படுத்த வேண்டாம் அப்படின்னு என்ன செய்தாரு, தனியாகினார். மொழி ரீதியாக தமிழர்கள் என்ற இடத்துக்குள்ள கொண்டு வர வேண்டாம். வந்துங்கன்னு சொன்னா பல பிரச்சனை உருவாகும். அதுல பல பிரச்சனை என்ன செய்யும், அதுல உருவாகும். ஏன்னா உரிமைகள் சமம் அல்ல, உரிமைகள் என்னது சமம் அல்ல என்ற ஒரு வார்த்தை வச்சான். அதனால இலங்கையில இன்றைக்கு என்ன வளம்னா சிங்களர்கள், பௌத்தர்கள், முஸ்லீம்கள் இப்படித்தான் என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. தமிழர்கள் என்று சொன்னாலே இந்துக்கள் அர்த்தம் என்ன, இலங்கையில் அர்த்தம் என்ன, இந்துக்கள் அப்படின்னு தான் அர்த்தம் தமிழர்கள் என்று சொன்னாலே. ஆனா கிறிஸ்தவம் பேசக்கூடிய தமிழர்கள் இருக்கிறாங்க. சோ என்னடா நீங்க பார்க்கிற விஷயத்தை எப்படி பார்க்கணும், ஒரு முஸ்லீம் கூட இனவெறியனாக மாறலாம், ஒரு முஸ்லீம் கூட இனவெறியனாக மாறலாம், இனவெறியை தூண்டலாம். எதுக்காக வேண்டி? என்ன தவறு செய்தாலும் என்ன வேலை செஞ்சாலும் அவன் முஸ்லீம், எனவே அவனுக்காக நான் எதுக்கும் குரல் கொடுப்பேன் அப்படி என்று சொன்னால் அவன் என்ன, இனவெறி. மதம் என்ற ஒரு இனவெறி, அது மதம் என்ற ஒரு அப்படி அல்ல. ஒரு முஸ்லிம் தவறு செய்தால் அதுவும் தவறுதான். இந்த பாரிஸ் தாக்குதல் முஸ்லிம்கள் செஞ்சாங்களா இல்லையா இரண்டாவது அம்சம், உரிமை கோராடினார்களா இல்லை இரண்டாவது அம்சம். ஆனால் தாக்குதல் செய்தது முஸ்லிம்கள் என்ற பேர் அடிபட்டுச்சு. அடிபட்ட உடனே ஒருத்தர் சொல்றாரு, முஸ்லிமா செஞ்சான், அடிச்சது சரிதான், அடிச்சது சரிதான் யாராவது சொன்னாண்டா அவன் யாரு, இனவெறியன். நீங்க அதுக்கு மதவெறியன்னு சொல்லிக்கலாம். அவன் ஒரு இனத்திட வெறியில என்ன செய்யறான், அந்த இடத்துல பேசுகிறான். அப்படி இல்லை, இந்த மாதிரி அப்பாவிகளை கொல்லுதல் என்பது மார்க்கம் தடை செஞ்ச விஷயம். நான் இதை ஒரு நாள் என்ன செய்ய மாட்டேன், அங்கீகரிக்க மாட்டேன் ஒருத்தர் சொன்னாராக இருந்தால் அவர் என்ன, உண்மையான ஒரு சமூக ரீதியான உணர்வு உள்ளவர் அர்த்தம். இதுல இன்னொரு விஷயத்தை நீங்க அதாவது கவனத்துல கொள்ளணும். இனவெறியனாக ஒருத்தர் இருக்க மாட்டார், ஆனா அந்த மதம் இனவெறியை தூண்டும்.
இனவெறியனாக ஒருத்தர் இருக்க மாட்டாரு, அவருடைய உணர்வு ரீதியாக அவர் இனவெறியன் அல்ல. ஆனா மதம் என்ன செய்யும்? நீ இனவெறியனா தான் இருக்கணும் அப்படின்னு தூண்டும். இப்படி தூண்டினா இது யாரோட பிரச்சனை? அவரோட பிரச்சனையா? மதத்தில பிரச்சனை. உலகத்திலே முதலாவது இனவெறியை தூண்டக்கூடிய மதம் எது? இங்க தைரியமா நீங்க சொல்லலாம், யூத மதம். எப்படி? பாரக்கல்லாஹு. யூத மதம். ஏன் அவ்வளவு திட்டங்கள், அவ்வளவு டெக்னாலஜி எல்லாம் கையில வச்சுக்கிறான். ஆனா எண்ணிக்கை எவ்வளவு? 700 கோடியில 3 கோடிக்கும் குறவு. உலகம் 700 கோடி, 3 கோடிக்கும் குறவு. ஏன்? எவனும் யூத மதத்தை தழுவக்கூடாது. நான்லாம் பரம்பரையா வந்தா தான் யூத மதம், பரம்பரையாக வந்தால் மட்டும்தான் யூத மதம். உலகத்துல இனவெறியில உச்சகட்டம் என்ன தெரியுமா? உலகத்துல எவன்கிட்ட இல்லாத ஒரு நாட்காட்டியை வச்சுக்கிறான், கலண்டர். என்ன நாளிலிருந்து உள்ள காலண்டர். நம்மெல்லாம் ஏதாவது ஒன்று இங்க யாரா மரணிச்சது, இறந்தது, ஹிஜ்ரத் போன இப்படி வச்சிருப்போமா? அவங்க அப்படி இல்லை. இதான் உலகம் படைக்கப்பட்ட நாள்லேருந்து ஆண்டு அப்படின்னா கிட்டத்தட்ட 5000 10,000 ஆண்டு இருக்காயும். அந்த மாதிரி ஒரு 10,000 ஆண்டு போகுது, இப்போ 11,000 ஆண்டு போகுது உதாரணமா. இந்த மாதிரியான ஒரு கேலண்டரை வச்சுக்கிறான். எனக்குள்ள எவரும் என்ன செய்யக்கூடாது, மத தழுவல் என்ன பரம்பரை மட்டும்தான் இதுக்குள்ள இருக்கணும். இது என்ன இனவெறி அப்படின்னா என்ன? அவன் இனம் மட்டும்தான் வருமெண்டா அது கொண்டு ஒரு நிறமிக்கு, அது கொண்டு குணம் இருக்கு. ஆனா இங்க அப்படி இல்லை. எது இனவெறி இல்லை? எல்லா நிறத்தவர்களும் சேரலாம், எல்லா மொழியில் உள்ளவர்களும் சேரலாம், எல்லா நாட்டவர்களும் சேரலாம், எல்லா ஜாதியும் சேரலாம். எல்லோரும் வித்தியாசப்படுவது அவர்கள் வாழுகின்ற சிறந்த முறையில் தான் என்று சொன்னால் இது இனவெறியா? இல்லை. எனவே இனவெறி என்பது ஒரு கொலிட்டிக்காக, நல்ல கொலிட்டி இல்லாம ஒரு இயல்புல கிடைச்ச ஒன்றுக்காக யாரெல்லாம் சண்டை பிடிக்கிறாங்களோ அதெல்லாம் என்னது இனவெறி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது இந்த சுருக்கமான நேரத்தில் என்னால் சொல்ல முடிந்தது, விரிவாக பேசப்பட முடிந்த ஒரு தலைப்பு.